Hi friends, this is Kalairaj. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது T N P S C வரலாற்றுக்கு தேவைப்படக்கூடிய இந்திய தேசிய காங்கிரஸுடைய மாநாடுகள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ரெண்டு பார்ட் வந்து கொடுத்துருக்கேன், அதை வந்து ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. இது வந்து தேர்டு பார்ட். இதோட இந்த ஐஎன்சியோட எல்லா செஷனோடைய ஷார்ட்கட்டும் முடிய போகுது. இதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து லோகோ. இதில் நான் அண்டர் அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருக்க இந்த கீவேர்டை வந்து ஒரு சென்டென்ஸாக வந்து நான் ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அந்த சென்டென்ஸில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டேட் சார் கணேஷ் மேட் ஜாஜா. என்ன சார் இது ஒன்றுமே புரியல, இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பையன் வந்து அப்பா கிட்ட சொல்கிறான், டேட் சார் கணேஷ் வந்து மேட் ஆயிட்டாரு, ஜாலி ஜாலி, அதை தான் ஜாஜான்னு சொல்கிறேன். ஓகேங்களா? திருப்பி சொல்கிறேன் பாருங்க, டேட் சார் கணேஷ் வந்து மேட் ஆயிட்டாரு, அதுதான் வந்து ஜாலி ஜாலி அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாரு. இது மூலியமாக நம்ம பிரசிடென்ட் வந்து ஈஸியாக வந்து இந்த ஒன்லைன் ஸ்டோரி மூலியமாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம். அடுத்து இந்த இயரை வந்து எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கூடிய அந்த எயிட்டீன் எல்லாத்துலேயும் எயிட்டீன் வரும், அந்த எயிட்டீன் ஞாபகம் வச்சுக்கலாம். மீதி இருக்கக்கூடிய நாலு நைன்டீன் இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து எயிட்டுக்கு அப்புறம் நைன் வருது, ஓகே. அடுத்து இந்த ஜீரோ ஜீரோ வரும், நைனுக்கு அப்புறம் ஜீரோ ஜீரோ வருது, இது ரெண்டு ஓகே. அடுத்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன், அது ஜீரோ ஜீரோ கீழே வந்து டூ நைன் இப்படி ஹரிஜென்டலாக வந்துடுது. அதே மாதிரி three zero thirty, twenty nine thirty okay. இந்த கீழே இருக்கிற தேர்ட்டி தான் மேலே போய் ஸ்ட்ரெயிட்டாக வெர்டிக்கலாக தேர்ட்டி த்ரீ ஜீரோவாக வந்துடுது. கடைசியில் அங்கே நைன் இருக்குது, அந்த நைன் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்த நைன் வந்து இந்த நைன் அப்படின்னு நான் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம லோகர் செக்ஷன் வந்து முடிஞ்சுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து நாக்பூர். இந்த நாக்பூரில் வந்து எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பிஏவும் சிவியும் இது ரெண்டும் நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். அதாவது பிஏ வந்து பர்சனல் அசிஸ்டன்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, சிவி வந்து கரண்ட் விக்டிம். அதாவது பிஏ கிட்ட, அதாவது உங்கள் பிஏ உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பிஏ இருக்காங்க, அவங்க கிட்ட நீங்கள் கேட்குறீங்க, பிஏ கிட்ட சிவி எடுத்துகிட்டு வாப்பா, உன்னோட சிவி எடுத்துகிட்டு வா அப்படின்னு கேட்குறீங்க. பிஏ சிவி, நாக்பூர்னா பிஏசிவி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த இயர் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் நைன்டீன் ஓகே, இது ஞாபகம் வச்சுக்க முடியும். எயிட்டுக்கு அப்புறம் நைன் வருது, இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இந்த லாஸ்ட்டில் ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஜீரோ, அதுக்கப்புறம் ஒன், அதுக்கப்புறம் டூ, அவ்வளோதாங்க. நாக்பூர் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வேற மீதி எல்லாமே இதுவரையும் பார்த்தது எல்லாமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா பா பார்ட் ஒன்லேயும் சரி பார்ட் டூலேயும் சரி ஒரே இடத்துல நிறைய செஷன்ஸ், அதாவது நிறைய மாநாடுகள் நடந்திருக்கும். இப்போ பார்க்க போகிறதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல மட்டும்தான் நடந்திருக்கு. அதை வந்து எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனெக்டிங் வேர்ட்ஸ் மூலியமாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த கனெக்டிங் வேர்ட்ஸ் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எஸ், இந்த எஸ்பி தான் வந்து இங்கே எஸ்பி. இந்த எஸ்பி நம்ம என்ன ரிசம்பிள் பண்ணுதுன்னா ஸ்டேட் பேங்க் ரிசம்பிள் பண்ணுது. அடுத்து பியூஎன், அதை புனேவை பியூஎன் மட்டும் எடுத்திருக்கேன், இங்கே பியூஎன். அந்த பியூஎன் என்னன்னா ஃபண்ட், ஸ்டேட் பேங்க்கில் ஃபண்டு இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த அந்த இயர் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய எஸ் பி பியூஎன் மொத்தம் எத்தனை லெட்டர் வருது? ஃபைவ் லெட்டர் வருது. அதனால் இயர் வந்து நை எயிட்டீன் நைன்டி ஃபைவ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்க்க போகிறது sir, sir A A M A M. அதாவது சார் வந்து ஒரு பையன் சொல்கிறான், சார் என்னோட சார் வந்து ஏஎம், அதாவது டெய்லியும் ஏர்லி மார்னிங், ஏஎம்னா மார்னிங், மார்னிங் எழுந்து செவன் டேஸ் ஒர்க் பண்ணுவார். அதாவது செவன் டேஸ்னால் ஒரு வாரம், ஒரு வாரம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செவன் எதை எதுக்கு நம்ம ரிசம்பிள் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செவனை ரிசம்பிள் பண்ணுது. அதனால இந்த இயரை வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்து வந்து இங்கே ஜிஓபி, இங்கே ஜிஓபி, பிஇ பிஇ. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபி, கோபின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோபி எத்தனை லெட்டர்? ஃபைவ் லெட்டர். அதனால் நைன்டீன் நாட் ஃபைவ். இது வந்து உங்களால் இந்த இயரும் ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராஸ் பிகாரி கோஸ், ஃபர்ஸ்ட் லெட்டராக இருக்கக்கூடிய ஆர்ஏ, அடுத்து இங்கே வந்து பிளேஸில் வந்து எஸ்யூ எஸ்யூ. இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ராசு அப்படின்னு நினச்சிக்கோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ராசுவும் என்ன பண்ணுறாரு? ஏழு நாளும் வேலை செய்கிறாரு, வீக், அது ஒரு வாரம் ஃபுல்லாக வேலை செய்கிறாரு. அதுதான் வந்து செவன். இந்த செவனும் இந்த செவனும் ஒன்று. இப்போ நீங்கள் கேட்கலாம், இங்கேயும் செவன் வருது, வீக்லி வருது, இங்கேயும் செவன் வருது, ஏன்னா எப்படி சார் இதை வந்து நான் ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் தாங்க பார்த்துக்கணும். அடுத்து வந்து இங்கே பி பிஏ எடுத்திருக்கேன், பிஏ பிளேஸ்லேயே பிஏ பிஏ, அதாவது பாபா பாபா அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த பன்னெண்டு வந்து இயர் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? பாபானா பன்னெண்டு அப்படின்னு ஒன் டூ பாபா பா, ஃபஸ்ட்டு பா வந்து ஒன்னுன்னும் செகண்டு பா வந்து டூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன் டூ அதாவது நைன்டீன் டுவெல். ஓகேவா? அடுத்து வந்து எம் என் எம்என், இதில் வந்து ஏஎம். எம்என்னா என்னது? மார்னிங். எம்என்னா மார்னிங்கு. ஏஎம்னா என்ன? ஏஎம்னாலும் மார்னிங். ஓகேவா? இது வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். இப்போ வந்து இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்தாச்சு. அந்த கனெக்டிங் வச்சு நீங்கள் குறைஞ்ச.
ஒரு மூணு முறையாவது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய எல்லாமே நான் கொடுத்துருக்கேன், அது என்ன என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த லைன் வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். சி சி வந்து சிடி நோ, ஜிஏ காய் கயா வந்து காயு அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதாவது என்னன்னா இது வந்து ஒரு ஸ்டோரி மாதிரிங்க. இந்த ஸ்டோரி மட்டும் சொல்கிறேன், அந்த லைனில் நீங்கள் அந்த அண்டர்லைன் பண்ணியிருந்தாலும் நீங்களே பார்த்துக்கோங்க. அதாவது சிடி வந்து காயு வந்து வாங்கிட்டு வராங்க. அப்போ அந்த ஏரியாவில் இருக்கிற முகமத் அந்த ஏரியாவில் இருக்கிற முகமது வந்து காக்கி போட்டிருக்காரு. அதாவது அவர் வந்து போலீஸ் வச்சுக்கோங்க. சிடியை காயு வாங்கிட்டு வராங்க. அப்போ அந்த ஏரியாவில் இருக்கிற முகமது வந்து காக்கி போட்டுட்டு இருக்காரு. அதை பார்த்து காந்தி என்ன பண்றாரு, காயுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக பெல் அடிக்கிறாரு, சைக்கிள் பெல் அடிக்கிறாரு. அந்த சைக்கிளுக்கு பின்னாடி யார் உட்காந்துட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு உட்காந்துட்டு கார்ன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸ்வீட் கார்னோ இல்லை பாப்கார்ன் ஏதோ ஒன்று நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்ன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது அந்த ஏரியாவில் பக்கத்தில் என்ன இருக்குன்னா ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலில் வந்து ஸ்ரீ ஐயங்கார் என்ன பண்றாருன்னா காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஈஸியாக முடிஞ்சிச்சுங்களா? திருப்பி இதை இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ரீட்ல நடக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது சிடியை சிடி காயு வாங்குறாங்க. அப்போ அங்கே முகமது வந்து காக்கி போட்டிருக்காரு. அவர் ஒரு போலீஸ். முகமது காக்கி போட்டுட்டு வராரு. அதை பார்த்த காந்தி என்ன பண்றாரு அப்படின்னா அவரோட சைக்கிள் பெல்ல வந்து அடிக்கிறாரு. அந்த சைக்கிள் பின்னாடி யார் இருக்கான்னா சரோஜினி நாயுடு. சரோஜினி நாயுடு வந்து கார்ன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த பக்கத்துல இருக்கிற கோயில்ல ஸ்ரீ ஐயங்கார் வந்து காயத்ரி மந்திரம் ஊதிட்டு இருக்காரு. முடிஞ்சிச்சுங்களா? அடுத்து வந்து இந்த நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்குல்ல, அந்த நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ் கூட ப்ளஸ் லெவன் ஆட் பண்ணிங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி செவன் கிடச்சிரும். இதுக்கப்புறம் லைனாக வந்துடும். அதே மாதிரி முன்ன ஃபர்ஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா nineteen twenty two, nineteen twenty three, twenty four, twenty five, twenty six லைனாக வந்துடும். அதனால இயர் ஞாபகம் வச்சுக்க உங்களுக்கு ஒரு சிரமமாகவே இருக்காது. இது ப்ளஸ் லெவன் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டா ஈஸியாக வந்துடும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு ஃபாய்ஸ்பூர், ஜே ஜவஹர்லால் நேரு, இந்த ஃபாய்ஸ்பூரை நான் ஃபயர் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகேவா? அடுத்து ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணுறாரு, ஃபயராக வந்து சுபாஷ் சந்திர போஸை பார்க்க போகிறாரு. ஏன் ஜவஹர்லால் நேரு ஃபயராக வந்து சுபாஷ் சந்திர போஸை பார்க்க போகிறாரு?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஸ்மால் ஸ்டோரி மாதிரி தான். ஒரு இடத்துல வந்து ஃபயர் பிடிச்சிருச்சு. அதை பார்த்த நேரு வந்து வேகமாக ஓடி போய் சுபாஷ் சந்திர போஸ் ஹரியப் சுபாஷ் சந்திர போஸ் வா போகலாம் அப்படின்னு சொல்லுவார். அதுதான் ஜா, சுபாஷ் சந்திர போஸ் ஜா. இது வந்து ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி. அடுத்து அந்த லைன்லாம் வந்து நான் லைனாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். சுபாஷ் சந்திர போஸ் எஸ்சி போஸ், ஹரி வந்து ஹரியப்னும் கொடுத்துருக்கேன். அடுத்து சுபாஷ் சந்திர போஸ் சுபாஷ் சந்திர போஸ் அதுவும் கொடுத்துருக்கேன். அடுத்து ஜா வந்து ஜா. அடுத்து அப்துல் கலாம், இது வந்து நெக்ஸ்ட் ஸ்டோரிக்கான லைன். ஓகேங்களா? இப்போ இங்கே இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி, அதாவது இந்த இயரில் நைன்டீன் ஃபார்ட்டி கூட ஒரு சிக்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் கிடச்சிரும். ஏன்னா இதோட இந்த நாலு வந்து அந்த நாலு முடியுது. அது கூட ப்ளஸ் சிக்ஸ் சேர்த்திங்கன்னா மீதி மூணும் வந்து உங்களுக்கு ஈஸியாக கண்டு கிடச்சிரும். ப்ளஸ் சிக்ஸ் சேர்த்தாச்சு. இங்கே ஜேபி வந்து இங்கே ஜேபி, இங்கே மீ டி வந்து மீட் அப்படின்னு எடுத்தாச்சு. அடுத்து இங்கே பட்டாவை வந்து இங்கே பட்டம்னும், இங்கே ஜெய் ஜெய் ஸ்ட்ரைட்டாக எடுத்தாச்சு. அடுத்து இங்கே பியூஆர்யூ ஏ பியூஆர்யூஎஸ் ஏ வந்து பெருசா அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே வந்து நாசிக்கில் ஏஎஸ்ஐகே வந்து ஆசி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது எப்படி நம்ம ஸ்டோரியை ஞாபகம் வச்சுக்கிறது? ஃபர்ஸ்ட் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் வந்து ராமர் கோயிலுக்கு போகும்போது ஜேபியை வந்து மீட் பண்ணுறாரு. அப்துல் கலாம் ராமர் கோயிலுக்கு போகும்போது ஜேபியை மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணி நீ பட்டம் வாங்கினாதான் உன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், பெருசாக வர முடியும்னு ஆசி வழங்குறாரு. அவ்வளோதாங்க இந்த ஸ்டோரி. திருப்பி ஒரு முறை சொல்கிறேன் பாருங்க. அப்துல் கலாம் வந்து ராமர் கோயிலில் ஜேபியை மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணி நீ பட்டம் வாங்கினாதான், நீ படித்து பட்டம் வாங்கினாதான் பெருசாக ஜெயிக்க முடியும், படித்து பட்டம் வாங்கினாதான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் பெருசாக அப்படின்ட்டு ஆசி வழங்குறாரு. இதோட ஐஎன்சியோட எல்லா ஷார்ட்கட்டும் முடிஞ்சிச்சு. நீங்கள் வந்து ஒன்று விடாமல் எல்லாமே நான் சொல்லியிருக்கக்கூடிய ஆல்ரெடி சொல்லியிருக்க கொடுத்துருக்கக்கூடிய இரண்டு வீடியோஸை வந்து நீங்கள் பார்த்தாலே போதும். ஐஎன்சி வந்து ஃபுல்லாக எல்லா செஷனும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். உட்காந்து மனப்பாடமே பண்ண தேவையில்ல. நான் கொடுத்துருக்க ஷார்ட்கட்ஸை வந்து குறைஞ்சபட்சம் ரெண்டு இல்லை மூணு முறை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஒன்றும் புரியாத மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ரொம்ப ஈஸியாக வந்துடும். கண்டிப்பாக வந்து எல்லா எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா group டூவாக சரி group ஃபோராக இருந்தாலும் சரி இந்த ஐஎன்சி செஷன்ஸ் வந்து குறைஞ்சபட்சம் ஒன்று இல்லை ரெண்டு கேள்வி வருது. இது வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து ரெண்டு இல்லை மூணு முறை வந்து படித்தாலே ஷார்ட்கட்ஸ் மூலியமாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம்.